உங்கள் வீட்டில் கள்ளமிட்டான் என்று சொல்லி வந்து வந்து கையை கையை வீசுகின்றீர். வேலை இல்லை பேசாது போங்களடி. காஷாம்பு மேனியுள்ள கட்டழகன் என் பிள்ளை காலையில் இருந்து என்னை கணமும் அகலவில்லை. காஷாம்பு மேனியுள்ள கட்டழகன் என் பிள்ளை காலையில் இருந்து என்னை கணமும் அகலவில்லை. வாசம கோச்சரமாய் வந்து சொன்னீர் இந்த சொல்லை, வம்புக்கும் தும்புக்கும் எந்த மகன்தானோ வேலை இல்லை பேசாது போங்களடி. ஊர் குழந்தை அழுதாலோ கண்ணன் கிள்ளி விட்டான், உரி ஒன்று விழுந்தாலோ கண்ணன் தள்ளி விட்டான். ஊர் குழந்தை அழுதாலோ கண்ணன் கிள்ளி விட்டான், உரி ஒன்று விழுந்தாலோ கண்ணன் தள்ளி விட்டான். காவெண்ணையை காணோம் என்றால் கண்ணன் கொள்ளை இட்டான். உங்கள் கற்பனை செய்யும் பொய்யிற்கு கண்ணனோ அகப்பட்டான். பேசாது போங்களடி. என் பிள்ளை வந்து உங்கள் வீட்டில் கள்ளமிட்டார் என்று சொல்லி வந்து வந்து கையை கையை வீசுகின்றீர். வேலை இல்லை பேசாது போங்களடி, பேசாது போங்களடி, பேசாது போங்களடி.